தோசை கடை ஓரத்திலே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
தோசைக்கடை ஓரத்திலே தோசை முன்னாங்க தோசை ரெண்டாங்க தோசை மூணாங்க வாங்க சொன்னி
சை சப்பு சை.
வாரி விட்டாங்க வரவே ரெண்டாங்க மதி பேருண்டாங்க வாரி.
அடே ஏ வா ஏ இந்தா ஏ கொண்டா அம்மா.
பூடிக்கடை ஓரத்திலே பூடி ஒன்னாங்க பூடி ரெண்டாங்க பூடி மூணாங்க வாங்க சொன்னி
லவக்கு லப்பு.
வாரி விட்டாங்க வரவே ரெண்டாங்க மதி பேருண்டாங்க வாரி.
சலப்பு
பூட்டுக்கடை ஓரத்திலே பூட்டு நாங்க பூட்டு ரெண்டு பூட்டு மூணாங்க வாங்க சொன்னேன்.
லப்பு சலப்பு சை.
வாரி விட்டாங்க வரவே ரெண்டாங்க மதி பேருண்டாங்க வாரி பொண்ணு.
தானே தானே தன்னான தானே தன்னான தானே தன்னானே தானே தன்னா. ஹே அடே வா வா அடே. ஆஹா
சேலக்கடை ஓரத்திலே சேலை முன்னாங்க சேலை நாங்க சேலை மூணு வாங்க சொன்னேன்.
சேனகலையா சப்பு செய் சை சப்பு சப்பு செய் சப்பி செய்.
வாரி விட்டாங்க வரவே ரெண்டாங்க மதி பேருண்டாங்க வாரி பொண்ணு.
அப்படியே ஐயா கரும கருவ தூராட்டம். சி வேற தொப்புல பாரு, ஒரு குடி அரிசியை போட்டு ஆட்டலாம். ஆண்டி
என்ன மாமா
ஏய் என்னடி
வா, தொப்புள் நல்லா இருக்கா? சப்பா பொண்ணா பிறந்ததுக்கு இந்த பையூர்ல மண்ணா பிறந்திருந்தா எத்தனை பேர் என்னைய உழுதிருப்பாங்க.
ஏ பிறந்திருந்தா
யாரு நீ கொழுவ முறிச்சு புடுவேடி.
விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு. அப்படிலாம் அவசரம் நம்ம பேசாதையா.
ஏண்டி
இந்த உசுறு வாடுது யாருக்காக தெரியுமா? 9 கொழு வச்சிருக்கீங்களா? உங்க கொழுவு முறிஞ்சு வயிறு முடியாய் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. டிரைவரா? சரி சரி சரி. எனக்கு என்ன குறைச்ச?
என்னடி?
அன்னத்துல குறைச்சலா இல்லை என் கிண்ணத்துல குறைச்சலா?
இல்ல. ஏய் எப்ப பாப்ப?
அன்னமும் நல்லா இருக்கு, என் கிண்ணமும் நல்லா இருக்கு.
ஏய் ஓ கிண்ணத்தை ஒரு நாள் கூட பாக்கலையடி.
கிண்ணத்தை மட்டும் பாத்துறாத, கிண்ணத்தை பார்க்கணும்னு நினைச்சா அதோட கண்ணு அவிஞ்சிரும்.
ஏய் அதை பார்த்துட்டு வேண்டாம்
நல்லா இருக்காமம்மா? லைட்டா விளக்கணுமா? ஐயோ இதுக்கே இந்த ஏக்கமா? நான் என்ன செய்வேன்? ஆரோண்டுக்காரரே போடி வாடி நான் விளக்கமா பிஞ்சு பிஞ்சு போடி வாடி பொண்டாட்டியா பேசுற மாதிரியே பேசுவா பத்தேன்.
என்னடி இன்னைக்கு என் பொண்டாட்டி மாதிரி நான் நடந்துக்கிறேன்.
ஆமா, நான் பொண்டாட்டியா வந்துட்டா நீங்க புருஷனா வந்துட்டாலும் அப்படியே தளைஞ்சிருங்க.
அடியே செத்ததாலே இந்த பாடு வருது. நீ எல்லாம் மாட்டிட்டு அந்த தோலை பறக்குன்னு கிழிச்சு விடுவேன்.
தண்ணியை போட்டுட்டு இங்க மொட்டை குண்டியோட கிடக்கிறது. ஓ லட்சணம் எனக்கு தெரியும், ஆம்பளை லட்சணம் உங்க முகரையில பார்த்தா தெரியாது. ஆம்பளை தண்ணியை போட்டா ஒரு மாதிரி என்ன தாளக்காரர் வந்து முன்னாடி பாக்குறாரு, ஒரிஜினலா டூப்புள் கட்டான அப்படித்தானே?
இல்ல உள்ள வச்சு தேங்காய் முடிய காணாம தேடிக்கிட்டு உன்னைய பாக்குறாரு.
இப்படி இருந்தா தானே தொழிலுக்கு நல்லா இருக்கும். ஏமாந்து தொலைத்துறாத, எரும மாடு ஏமாந்துடாத. எடுத்துக்கடி தங்கம். லாக் எடுக்கிறீங்களா? லாக் எடுக்காம போட்டோ எடுக்கிறீங்களா? அடிய தங்கம்.
ஒண்ணுக்கு நீ எங்கிட்டு போய்
ஒண்ணு அதானே தொடாதையா, பூரா பேசுறா இல்ல சங்கடப்படுறா இல்ல. தொடாதையா, தொட்டா உடம்பே கூசுது. தொடாதையா, தொடாதையா.
போச்சு, இப்ப கீழே விழுந்து அவன் முட்டை தெறிக்க தெரிஞ்சுப்பேன். ஏய் இங்க வாடி,
இது வரைக்கும் எந்த ஆம்பளையுமே இதை தொட்டதே கிடையாது.
நெஞ்சு பெருக்குதில்லையே இவன் நெஞ்சு பெருக்குதில்லையே,
இதுக்கு மேல நெஞ்சு பெருத்துச்சுன்னா தண்ணி பழம்னு சொல்லுவாங்கய்யா எரும மாடுக.
எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று அது ஏதோ, அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது, அதை அறியாமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை தொட மாட்டேன், இந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று.
ஓஹோ,
ஐயோ என்ன ஆணி இருக்கும் குத்துது பொம்பளையா நீ?
பாத்தியா பழக்க வழக்கம் சரியில்லை. முதல்ல போட்டா வாடி எடுத்து தங்க நல்லா தொப்புல காட்டவா?
ஏண்டி
ஐயோ
போட்ட அடுத்து வாசல்ல மாட்டி விடு போய்.
செல்லு புகஞ்சு வச்சா அந்த வேட்டிக்குள்ள கிடக்கிறது அதுந்தே புகஞ்சு வச்சா அதுக்கு நான் என்ன செய்யறது? அது புகஞ்சிருச்சா? அடியே பிரித்திகா, அடியே பிரித்திகா.
ஏண்டி இது ஆள் பளபளன்னு இருக்கியே.
ஆமா, இப்ப பல பலன் இருப்பீங்க. காலையில காய்ச்சிக்கிட்டு பையூர்ல பூரா இருக்கிற ஊரா துப்பிட்டு போவாங்க.
ஏ இல்லடி பளபளன்னு இருக்கியே, நீ என்னதான் சாப்பிடுற?
உங்களுத சாப்பிட தொடாதடி, தொடாதடி.
வலிக்குது.
ஐயோ, யாரு கைப்பட்டாலும் எனக்கு அப்படி உடம்பே.
சத்தியமா சொல்றேன், எனக்கு கூட இப்படி இல்ல.
ஓ, எனக்கு மாதிரி உனக்கு வேணும்னு அந்த சீனை தூக்கி அமுக்குனுங்கிறேன்.
ஏய் அங்க பாரு, அதுக்குள்ளேயும் உன் லவ் எங்க போயிடுச்சு பாரு, அங்க பாரு செல்ஃபிய.
ஆமா, அடி எடுத்துக்கு அடி தங்க இன்னொரு போட்டா அடி என் செல்லக்குட்டி. எடுடி, இன்னும் நல்லா எடுடி தங்க, அழகி எடுடி, அது எடுடி சாமி.
ஏய் ஏய் இந்தாரி, ஏய் அப்படி பாவடை தூக்கி காட்டு. செல்ல பத்தி அவருக்கே தெரிஞ்சு போச்சு, செல்ல அவிஞ்சு போயிரும்.
போட்டோ எடுக்கணுமே
இப்படி உனக்கும் செல்ல அவிஞ்சு போயிரும், உனக்கும் தெரிஞ்சு போயிரும்.
அந்த குண்டியை தூக்கி நடக்க முடியல.
இப்படி எல்லாம் பொம்பளை இருந்தா நாடு உருப்படுமா இல்ல வீடு தான் உருப்படுமா?
எடு வேகமா இங்க.
ஏ படுத்துக்கோ உள்ளுக்கையன, அவர்கிட்ட பக்கத்துல போய் காலை தூக்கிட்டு ஒரு போட்டோ குடுறி.
உன் செல்லு எவ்வளவு வாங்கினா ஜூம் பண்ணி எடுத்துக்கோனே.
போதுமையா படி, தள்ளடி தள்ளடி. ஐயோ, ஏன் தெரியுமா வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு?
ஏன் எடுக்கிறாரு?
அவர் தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிற போற.
பொய்ய மட்டும் சொல்லிடு. எப்படி நீ இவ்வளவு கல்யாணம் முடிச்சு உன் குடும்பம் உருப்பட
ஆமா கேள்வி அவர்கிட்ட. ஏன்டி இப்படி பேசுற? நிறைஞ்ச மேடையில அவசரமா பேசாதடி.
ஆபாச குணமா பேசுறாங்க.
வாழ்ந்தாலும் அந்த மனுஷனோட, செத்தாலும் அந்த மனுஷனோட சாகணும்னு ஒரு முடிவே பண்ணிட்டேன்.
ஐயோ, அந்த வாழ்க்கை போயிருமே பாவம். அவர் பிசாட்டி ஏதோ நாடத்தை உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு.
ஏன்டி அப்படி பேசுற?
அவர் வாழ்க்கையில மண்ணள்ளி போடணும் உனக்கு இவ்வளவு ஆசையா இருந்தாலும் அப்படியா?
ஏன்டி அப்படி பேசுற? ஆமா
இப்படி ஒரு தாராள மனுஷனை எங்கேயும் பார்த்தது பரவாயில்ல.
அடியே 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 பிரித்திகா பிரித்தியா.
உண்மையிலே உங்க நான் சொல்ல கேளு. உண்மையிலே ஆள் அழகா அப்படி லட்சணமா இருக்கு.
நிஜமாவா?
கட்டைனாலும் கட்டை நாட்டு கட்ட மாதிரி இருக்க. அப்படியே எங்க இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி அப்படி கவர் பண்ற மாதிரி இருக்க.
அப்பா அழகு அழகுன்னு சொல்ற.
சரி,
அழகா படைச்ச ஆண்டவே எனக்கு சொலகா படைக்காம விட்டுட்டானடி.
என்ன சொல்ற? அப்ப பொம்பளை இல்லையா நீ?
பொம்பளைதான்
ஏய், பொம்பளை என்ன சொலகு இல்லைன்னு சொல்ற?
பொம்பளைதான். இங்க வாரி அப்படியே பூரா ஒரிஜினல்.
ஏய்,
ஆமா நம்ம சோ பொம்பளைக்கு சொலகு வேணும். ஐயோ சரிடி
நான் சொல்றேன் கேளு. எத்தனையோ பெண்களை நானும் பார்த்தேன்.
சரி.
ஆனா உன்னைய மாதிரி உலகத்திலேயே இப்படி ஒரு மோசக்காரிய பார்த்ததே இல்லை.
ஆ ஆ ஆ ஏன்டி இப்படி பேசுற? ஏன்டி உன் புருஷனை கையை பிடிச்சிருத்தானா?
ஆமா, உண்மையா சொல்றேன். நீ எனக்கு முன்னால் நான் வந்தேன் முதலே.
சரி.
அவ்வளவு நேரமா நானும் முத்துராணி முத்துராணின்னு தேடிக்கிட்டே இருக்கேன்.
ஆ அடியே நான் யாருக்கிட்டையுமே போகலடி.
எங்க போனா யாராட்ட போன? ஏ, பொய் சொல்லாத.
ஒரே ஒரு ஆளுக்கிட்ட மட்டும்தான்.
உண்மையிலே சத்தியமா சொல்றேன். உண்மையை நான் எப்படி போறேன்னா போனேன்னு சொல்லிடுவேன்.
ஆ
அதே மாதிரி நீ போன யாராட்ட போனேன்னு சொல்லிடுவேன்.
யார் யாருக்கிட்டையும் போகல, ஒரே ஆளுக்கிட்ட தான் போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
யார்கிட்ட? அவர்கிட்ட.
ஆமா
அவர்கிட்ட போகணும்னு நீ முடிவு பண்ணிட்ட.
குண்டி விருத்த ஆம்பளை குடும்பத்துக்கு ஆகவே ஆகாதே. நான் என்ன செய்யுவேன்? ஏன் அம்மா அது குண்டியா?
இவ்வளவு வாய் பேசுற பொம்பளை ஓட குடும்பத்துக்காக நீ சொல்லுப்பா.
ஏண்டி ஏண்டி அடியா ஏண்டி அது குண்டியா ரைஸ் முள்ளாடி? என் அம்மா என்ன செய்யுது?
போனே கேளு. இப்படி பல்கா இருக்க மனுஷன் நீ போனே இப்படி ஆயிடுவாரு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படி சொல்ற மாதிரி ஆயிடுவாரு.
ஏன் ஏன் ஆத்தாடி? ஏண்டி பிரித்தியா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருவே.
சரிங்க சொல்றேன். இன்னைக்கு என்ன கிழமை?
எங்க மாமா மட்டும் ஏறிக்கிட்டு படுத்தாருன்னா அதோட வலிச்சு தாண்டி அல்லன்னு என்னைய.
இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
ஆமா காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
நம்ம எல்லாரும் எங்க போக போறோம்? காட்டுக்கு போய் காவல் பார்க்கணும்.
ஆமாடி
சரி, எனக்கு இருக்க மாதிரி உனக்கு இல்ல. எடுப்ப கண்ண குத்துற மாதிரி இருக்கே, என்ன காரணம்?
ரெண்டு துண்டு அமுக்கி இருக்கேன், அப்புறம் அப்படித்தானே இருக்கேன்.
அப்படிதான் இருக்கும். உன் கண்ணழகும், உன் மூக்களகும், உன் உதடு அழகும், உன் புருவ அழகும், உன் இடை அழகும், உன் உடை அழகும், வர்ணிக்க வார்த்தை இல்லை.
ஆ ஆ ஐயோ என்னடி
சரி, உன்னை பாக்குறப்ப எனக்கு ஒரு பாட்டு பாடு.
உனக்கு ஒரு மாதிரியா தோணுதோ?
ஆஹா, உண்மையிலே சொல்றேன்.
நீ மட்டும் நேரம்
இந்த ஊர்ல உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்குறேன். விடிய காலையில நீ என்ன பாக்குறது?
பார்த்துட்டு
யார பாக்குற?
மாமா தான், அவர் தான்.
நீங்க கட்டிட சம்மதமா?
என்னடி அவர் கையை கட்டுறாரு? அப்ப மாத்திக்கிறோமா?
யார் கைய கட்டுறா?
அந்த பச்சை சட்டை மாமா மாத்திக்கிறோம்.
பச்சை சட்டையா?
பாவம், அவரும் பார்க்க பாவமா இருக்காரு. கல்யாணம் பண்ண நீங்க ரெடியா இருக்கீங்களா?
பச்சை சட்டை எதுக்குமே அடியா, பச்சை சட்டை எதுக்குமே வீணா போன ஆளுங்கிறாங்க.
உண்மையிலே நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஐயா
நல்லா இருக்காதாம்ல?
ஐயோ, ஒண்ணுமே இல்லையா?
நல்லா இருக்காதுன்னா என்ன சொல்றாங்க தெரியுமா? செயல்பாடு எது செய்யாதுன்னு சொல்றாங்க. நான் என்ன செய்யுவே?
ஐயோ, அப்புறம் சொல்றேன், அங்கிட்டு வேணாம், இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு.
எங்கிட்டு கிட்டா எங்கடி என் தாங்க.
ஆமா,
உட்காரு மாமா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நீங்க உட்கார்ந்தா எனக்கு பேச்சே வரும். எனக்கெல்லாம் நின்னாலே சுத்தமா பிடிக்காது. சரிடி ஏண்டி அடியா,
அங்க பாரு, யார பிடிச்சிருக்கு?
யாரு பெருசா வச்சு
ஏங்க அங்க இருந்து டார்ச் அடிச்சு உன்னைய பாக்குறாரு பாரு, எதுக்குள்ள அடிக்கிறாருன்னு பாரு.
ஏண்டி பெருசா வச்சுக்கிட்டு நான் என்ன நாய் இழுக்கணும் இழுத்துக்கிட்டு திரியிறதாண்டி?
ஏய், ஆள் இழைச்சாலும் இங்க உழைக்க பழசு தாண்டி உழவுக்கு நல்லா இருக்கும்.
அடி அடிங்கிட்டு. ஆத்தி காக்கி சட்டையும் நல்லா தாண்டி இருக்கு.
அதுவும் ஏய், என்ன நீ ஆளை மாத்திக்கிட்டே இருக்க?
ஐயோ ஐயோ உட்காருங்க. ஆமா எங்கடி போறா? யாரா காட்டுக்கு?
இன்னைக்கு நம்ம காட்டுக்குள்ள போக போறோம், கண்ணு கருத்துமா காவல் பார்க்க போறோம்.
ஆமா ஆமா, அந்த
எல்லாம் ஒரு நீங்க ரெண்டு பேரும், நீ எத்தனை பேத்துக்குள்ள தான் காட்டுக்குள்ள போவ? இந்த காடு அவிஞ்சு போயிடும். நீ போனேன்னா போ. எத்தனை ட்ரிப் தான் காட்டுக்குள்ள போவேன்னு தெரியல.
நீ விலகி கிழங்க வாங்க ரெண்டு பேரும் காட்டுக்கு போகணுமா?
அங்க காட்டுக்குள்ள போகணுன்றா, இது காட்டுக்குள்ள போகணும்னு சொல்ற, நீ காட்டுக்குள்ள போயிருக்க.
சரிடி சரிடி.
என்ன நம்ம எல்லாம் சேர்ந்து போக போறோம்.
நான் இப்ப யார் யார் காட்டுக்கு போய் காவல் பார்க்க போறோம்?
நீ நானு இன்னைக்கு முக்கியமான ஒரு ஆள் வராங்க.
யாரு?
யார் தெரியுமா?
நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தானே?
உங்க அம்மாவா இல்ல எங்க அம்மாவா?
உங்க அம்மா வராது.
உங்க அம்மா வரமாட்டாங்க.
உங்க அம்மா சத்தியமா இன்னைக்கு பையூருக்கு வரவே மாட்டாங்க.
ஏய், என்ன எங்க அம்மா வரமாட்டாங்கன்ற? எங்க அம்மா வருவாங்க, வருவாங்க சொல்றேன்.
ஆமா வரமாட்டாங்க. உங்க அம்மா உங்க அம்மா வீட்டுல பிள்ளை பத்து கிடக்கல.
ஏய், எங்க அம்மா
இந்தா இங்க வாரி கள்ளிப்பாலை ஊத்தி கொல்லணும் முடியும்.
என் பிள்ளைய பார்க்கணும்னு அவங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிடி சரிடி.
அதனால என்ன சொல்றேன்னா, வள்ளி அம்மா வராங்க.
அப்படியா?
ஆமா, கூப்பிடுவோமா?
கூப்பிடி அந்த பேரலையை இன்னைக்கு பார்க்கணும். கூப்பிடுறி கூப்பிடுறி.
என் மொக்க கள்ளி
ஆமா அம்மா எங்க நைவா கூப்பிடுவே?
ஆஹா,
நீ கூப்பிடுவே? நைவா கூப்பிடு.
நீ கூப்பிட்டா என்னைய கூப்பிட்டு பாரு, வராங்க.
அம்மா வா தள்ளுடி.
கத்தாத. ஐயோ,
பாபு ஊம்ப பாபா.
ஏய் ஆறிவ,
என்னது பாபு? என்னது? தள்ளி தள்ளி இரு. என்னது?
ஏய் ஆடி லூசு முண்டை.
என்ன சொல்றீங்க? பாலாடி அழகி பால் வராதுடி. வேணா இவள்கிட்ட கேளுங்க.
இங்க வா, சீப்பால் வேணுமா?
உன் ஜீம்பாலிதான் வத்தி போச்சாங்க.
ஏய் ஆடி சொல்ல லூசு முண்டை. ஏடி ஏ பிரத்தி, நீயா கொஞ்சம் இறக்க படுமா?
மாமா
படு.
படுத்தா அதோட சனி ஆயிருவா. படுக்காத.
அப்படி யார வேணா நம்பலாம், நம்பாம கூட இருக்கலாம். ஆனா எங்க மாமா மட்டும் அப்படி சொல்லாத.
ஆமா ஆமா. ஏண்டி?
அவர் ஒரு நல்ல மனுஷன். அவரை மாதிரி நீ உலகத்தை பார்க்க முடியும்.
ஏண்டி அப்படி சொல்றியா?
அம்மா இது வேணாம்.
அடியே, எந்த மனுஷனை வேணாலும் நம்பி போகலாம். அடே அப்பா, கல்யாண சுந்தர மாமா மட்டும் நம்பி போயிடவே கூடாதுடி.
உன்னை பாக்குறப்ப அப்படியே எனக்கு வர்ணிக்கணும்னு தோணுது. உன்னை பாட்டு ஒரு பாட்டு பாடவா?
நல்லா உட்காரு மாமா, நல்லா காலனே இப்படி உட்காரு. பொம்பளை மூடு வருதுல எனக்கு.
நான் சொல்றேன் கேளு.
என்னடி?
எப்ப பார்த்தா ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்ப.
ஆமா சொல்லிட்டே இருக்கேன் மடி. ஏண்டி ஏண்டி அடியே,
ஆமா நான் சொல்றேன் கேளு. கல்யாணம் முடிச்சாச்சு, ஒரு 100 பவுன் நகை.
அடியே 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 பிரீத்தி, ஒன்று சொல்லவா?
என்ன என்ன சொல்ற?
சும்மா அந்த பையூர் மேடையில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறேன்டி. ஆனா எனக்கு உள்ள வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன் அப்படி நடிக்கிற? என்ன நான் கேக்குறேன், உன்னை ஒருத்தன் பொண்ணு பார்க்க வந்துட்டு ஓடிட்டான் நம்மள.
நான் ஆளு அழகா இருக்கேன்.
ஏன் பொய் சொல்லாத.
இல்லடியே. ஏன் தெரியுமா?
ஏன் ஓடினேன்?
ஏன் ஒன்னு தெரியுமா? நான் வந்து 4 மாசம் இப்ப சென்னையா இருக்கிறேன்.
4 மாசம் சென்னையா இருக்கேன், ஆடு மாடம் சென்னையா இருக்கிறதுக்கு
அப்புறம் அது எப்படி சொல்லுவாங்க?
மாசமா இருக்கேன்னு சொல்லணும்.
இந்த மாசமாக்குறது யாரு தெரியுமா?
யாரு?
அந்த பச்சை சட்டை மாமா தான்.
ஏன்னா இப்பதான் அவர் உழவுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாருன்னு சொன்ன.
அது சொல்லுவா, ஊரு சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் தெரியும்.
அப்ப நீ அவரோட லைன் ஆயிட்ட, கண்ணிலே உன்னை கற்பழிச்சிட்டாரு.
ஆமா ஆமா, கெடுத்தா கெடுக்கட்டு. அடியே பச்சை சட்டை மாமா பொம்பளை.
ஏண்டி பொம்பளை தானா இப்படி சொல்லலாமா?
அடியே பச்சை சட்டை மாமா என்னடி பூரா பேரும் கூட வந்து கெடுத்துட்டு போறாங்க. என்ன மண்ணு திங்க போற உடம்ப மனுஷன் அனுபவிச்சுட்டு போட்டுமே.
கொழுந்தனார் அவர்களே,
அடி போடி எங்கிட்டு. ஆமா என்ன பேசி பார்த்தது இல்லையா?
கொழுந்து
ஓ ஓ ஆமா, நல்லா இன்னைக்கு நல்லா பாரு மாமா. போட்டோ எடுத்து வச்சிருக்கீங்களா? தங்க அழகி, நம்ம ரெண்டு பேரும் அப்புறம் சேர்ந்து எடுப்போம்.
எதை எடுத்து வச்சு?
என் தங்க வாங்க அம்மா, என் செல்ல குட்டி வாங்க அம்மா.